நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தினம் தினம் திருப்பாடல் வழியாக தொடர்ந்து இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரக்கூடிய இந்த நல் வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைக்காய் நன்றி கூறுகிறோம். ஆண்டவருடைய வாக்குறுதிகளுக்காய் நன்றி கூறுகின்றோம். ஆண்டவர் நமக்கு காட்டக்கூடிய வழிகளுக்காய், அவருடைய புதிய பாதைகளுக்காய், புதிய ஆசீர்வாதங்களுக்காய் அவருக்கு உளமாற நன்றி செலுத்துகிறோம். திருப்பலியிலே இறைவாக்கு வழிபாட்டிலே இறை வார்த்தையை கேட்டு அவருக்கு நன்றி கூறி பதிலுரை பாடலை பாடுகின்றோம். அந்த பதிலுரை பாடலில் நம்முடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துகின்றோம். நல்ல தெய்வமாம் அவரிடம் நம்முடைய நல்வாழ்வுக்காக மன்றாடுகிறோம். இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருப்பது திருப்பாடல் முப்பது. முப்பதாவது திருப்பாடல் திருவிவிலியத்திலே நன்றி செலுத்துதல் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது என்பது திருப்பாடல்களிலே மிக மிக முக்கியமான ஒன்று. கடவுளை போற்றுவதும், கடவுளை புகழ்வதும், கடவுளை வாழ்த்துவதும், கடவுளை உயர்த்துவதும், கடவுளின் மாபெரும் மீட்புச் செயல்களை எடுத்துச் சொல்லி அவருடைய திருப்பெயரை வாயார பாடி புகழ்வதும் திருப்பாடல்களிலே மிக முக்கிய இடம் பெறுகின்றது. நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவருடைய கொடைகளுக்காய் நன்றி. இந்த திருப்பாடல்களிலே பல வகைப்பட்ட பாடல்கள் உண்டு. அதிலே மிக முக்கியமானது செய் நன்றி பாடல்கள். தனி செய் நன்றி, பொது செய் நன்றி என்று அது அழைக்கப்படுகின்றது. தனிநபருக்கு ஆண்டவர் செய்யக்கூடிய மாபெரும் செயல்களுக்காக ஒரு தனிநபர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பாடல்களும் திருப்பாடல்களில் இருக்கின்றன. ஒரு சமூகத்திற்கு ஆண்டவர் செய்யக்கூடிய பேரன்பு செயல்களுக்காய், மீட்பு செயல்களுக்காய், வெற்றி செயல்களுக்காய், இரக்க செயல்களுக்காய் அவரை போற்றக்கூடிய சமூக செய்நன்றி பாடல்களும் இருக்கின்றன. தனியார் செய்நன்றி பாடல்களும் பொதுவான சமூகத்தினுடைய செய்நன்றி பாடல்களும் திருப்பாடல்களிலே மிகுந்திருக்கின்ற போது இன்றைய திருப்பாடலில் தனியாருடைய செய்நன்றியும் காணப்படுகின்றது, சமூகத்தினுடைய செய்நன்றியும் இணைந்து காணப்படுகின்றது. இன்றைய இந்த திருப்பாடல் முப்பது கோவில் திருக்கோவிலின் அர்ப்பணப்பா என்று ஒரு இணை தலைப்பை பெற்றிருக்கிறது. தாவீதுக்குரிய பாடல் என்றும் அது அழைக்கப்படுகின்றது. புகழ் பாடல் என்றும் நன்றி கூறும் பாடல் என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த பாடல் ஆண்டவருடைய திருக்கோவில் அர்ப்பணம் செய்யப்பட்ட போது பாடப்பட்ட பாடல் என்ற அந்த ஒரு இணை தலைப்பையும் நாம் பார்க்கின்ற போது இங்கே ஆலயத்திற்காக இறைவனுக்கு நன்றி, கோவிலுக்காக இறைவனுக்கு நன்றி, இறைவனுடைய உடனிருப்புக்காக அவருக்கு நன்றி, அவர் மக்களோடு வாழ்வதற்கு ஒரு இல்லிடத்தை அமைத்திருக்கின்றாரே அந்த புனித தலத்திற்காய் நன்றி என்று சொல்லி ஆண்டவர் இங்கே போற்றி புகழப்படுகின்றார். இன்றைய திருப்பாடல் முப்பதினுடைய பல்லவி, ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர் என்று நம்மை ஆண்டவரை புகழ அழைக்கின்றது. முதல் வசனம்தான் திருப்பாடல் முப்பதினுடைய முதல் வசனம்தான் இன்றைய பதிலுரை பாடலினுடைய பல்லவியாக தரப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்தை முழுமையாய் வாசிப்போம். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன். ஏத்தி புகழ்வது என்பது ஆண்டவரை உயர்த்துவது, ஆண்டவருடைய நலமான செயல்களை உயர்த்துவது, ஆண்டவருடைய நன்மைத்தனமான மீட்பு செயல்களை உயர்த்துவது. அதைத்தான் இங்கே ஏத்தி புகழ்வேன் என்ற இறைவார்த்தை சொல்லுகிறது. கொடி ஏற்றப்படுகின்றது, நம்முடைய வாழ்வு உயர்த்தப்படுகின்றது, நம்முடைய கண்கள், நம்முடைய இதயம் ஆண்டவரை நோக்கி உயர்த்தப்படுகின்றது. ஆண்டவரை ஏத்தி போற்றி பாடுகின்ற போதெல்லாம் நம்முடைய வாழ்வு உயர்த்தப்படுகின்றது. அது ஏத்தி இன்னும் ஆண்டவரால் பெருமைப்படுத்தப்படுகின்றது, அது மாட்சிமைப்படுத்தப்படுகின்றது. ஆண்டவரே உம்மை புகழ்வேன் என்று பல்லவி சொல்லுகின்ற பொழுது திருப்பாடலிலே ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன் என்று வாசிக்கின்றோம். ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று நாம் பார்க்கின்றோம். நீர் என்னை கைதூக்கி விட்டீர். பல்லவியிலே ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆனால் இந்த திருப்பாடல் முப்பதினுடைய முதல் வசனம் சொல்கிறது, ஆண்டவரே நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கைதூக்கி விட்டது என்னுடைய பணம் அல்ல, என்னை கைதூக்கி விட்டது என்னுடைய நண்பர்கள் அல்ல, என்னை கைதூக்கி விட்டது என்னுடைய உறவினர்கள் அல்ல, என்னை கைதூக்கி விட்டது நான் நம்பக்கூடிய என்னுடைய பதவியும் பட்டமும் அல்ல. ஆண்டவரே நீர் என்னை கைதூக்கி விட்டீர். அப்படி என்றால் நான் வீழ்ந்து விட்டேன், நான் தடுமாறி விட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே நிலைகுலைந்து விட்டேன். ஆனால் நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று சொல்லி தாவீது இங்கே ஆண்டவரை போற்றி புகழ்கின்றார். இன்று நாம் அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்வாக இந்த பல்லவி வசனத்தில இணைத்து, ஆண்டவரே நான் உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று ஆண்டவரை போற்றி புகழ்கின்றோம். முதல் வசனம் தொடர்ந்து சொல்லுகின்றது, என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. பகைவர்கள் எப்போது மகிழ்வார்கள்? என்னுடைய வீழ்ச்சியிலே மகிழ்வார்கள், என்னுடைய தோல்வியிலே மகிழ்வார்கள், என்னுடைய அவமானத்திலே அவர்கள் மகிழ்வார்கள், என்னுடைய அவலத்தை கண்டு அவர்கள் மகிழ்வார்கள். ஆனால் ஆண்டவரே நீர் என்னுடைய அவலத்தை கண்டு மகிழ்வதில்லை, என்னை கைதூக்கி விடுகின்றீர், என்னை தூக்கி விடுகின்றீர். என்னுடைய பகைவரை போல அல்ல, என்னுடைய எதிரிகள் போல அல்ல, ஆண்டவரே நீர் என்னுடைய கடவுள், நீர் என்னுடைய தேவன், நீர் என்னை உயர்த்தும் கடவுள், என்னை இன்னும் வாழ்விலே வழிநடத்தும் கடவுள். எனவே என்னை கண்டு என் பகைவர் மகிழ்வதற்கு நீர் விட்டுவிடவில்லை, என்னை தனிமையாய் விட்டுவிடவில்லை, என்னை வெறுமையாய் விட்டுவிடவில்லை, நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று சொல்லி ஆண்டவருடைய கரமும் நம்முடைய கரமும் இங்கே இணைவதை இந்த முதல் வசனம் எடுத்துச் சொல்லுகிறது.
ஆண்டவருடைய கரம் நம்மை உயர்த்தும் கரம். ஆண்டவருடைய கரம் நம்மை இறுக பற்றி கொள்ளும் கரம். அது ஒரு நாளும் நம்மை உதறிவிடாது. அது ஒரு நாளும் நம்மை எங்கோ கொண்டு போய் வீசிவிடாது. அந்த கரம் சரியான பாதையிலே நம்மை வழிநடத்தும். நாம் தடுமாறும் போது, சோர்ந்து போகிற போது அந்த கரம் நம்மை தாங்கிக் கொள்ளும். எனவேதான் நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த ஆபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு பிரச்சனையில சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு மனிதன், அல்லது நம்முடைய அனுபவத்திலே பார்த்தோம் என்றால் தண்ணீரிலே ஒரு மனிதன் அமிழ்ந்து போகிற போது அவனை கைதூக்கி விடுதல் என்பது அவனுடைய கரம் பிடித்து தூக்குதல் என்பதை விட அவனுடைய வாழ்வை மீட்பு செயலாய் நிகழ்த்தி அவருக்கு உயிர் கொடுத்தல், அவருக்கு வாழ்வு கொடுத்தல். ஒரு சில நேரங்களில் அவருடைய கையை நாம் தண்ணீரிலே அமிழ்ந்து போகின்ற மனிதனுடைய கரங்களை நாம் பற்றுகின்ற போது அவர் நம்மை தண்ணீருக்குள்ளே அமிழ்த்து விடலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை உயர்த்தும் கடவுளாய், நம்மை காக்கும் கடவுளாய், நம்மை வாழ்விக்கும் கடவுளாய் அவர் இருக்கின்றார். எனவே நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்பது ஆண்டவருக்கே உரியது. மனிதர்களை நம்புகிறோம், அவர்கள் நம்மை கைதூக்குவது போல திடீரென அவர்கள் நம்மை விட்டுவிடலாம். பாதி தூரத்திலே நம்மை தூக்கி கொண்டு வருகின்றவர்கள் அவர்கள் தங்களை காப்பாற்றுவதற்காக நம்மை உதறிவிடலாம். ஆனால் ஆண்டவர் எந்த நோக்கத்தோடு நமக்கு கரம் கொடுக்கின்றாரோ, எந்த நோக்கத்தோடு நம்முடைய கரங்களை அவர் பற்றி கொள்ளுகின்றாரோ அதை அவர் செய்து முடிக்கின்றார். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர், சாவுக்குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. பார்த்தீர்களா? இதுதான் அந்த மனிதன் ஆண்டவரே நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று முதல் வசனத்திலே சொன்னாரே, அந்த மூன்றாவது வசனம் எப்படிப்பட்ட கைதூக்குதல் என்பதை நமக்கு மிக தெளிவாய் எடுத்துச் சொல்கிறது. பாதாளத்திலிருந்து தூக்கி எடுக்கப்படுவது, அதே போல சாவுக்குழியிலிருந்து தூக்கி எடுக்கப்படுவது. பாதாளத்திலே நான் விழுந்து விட்டேன், ஆனால் நீர் என்னை ஏறி வரச் செய்தீர். சாவு குழியிலே போய் நான் விழுங்கி விட்டேன், ஆனால் நீர் என்னுடைய உயிரை காத்தீர் என்று மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. நான்காவது வசனத்திலே, இறை அன்பரே ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள் என்று இறைவார்த்தை நம்மை ஆண்டவரை போற்ற அழைக்கின்றது. ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. தூயவர் என்று கடவுள் அழைக்கப்படுகின்றார். அவருடைய தூய்மை என்பது லேவியருடைய நூலிலே கடவுள் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள் என்று சொல்லப்பட்டது. அந்த தூய்மை என்பது வெண்மை என்பதாக மட்டுமல்ல, தூய்மை என்பது நாம் வெளிப்புறத்திலே பார்க்கக்கூடிய தூசி இல்லாத நிலை மட்டுமல்ல, அவருடைய தூய்மை என்பது இரக்கத்தினுடைய இன்னொரு வார்த்தை, அவருடைய பேரன்பினுடைய இன்னொரு வார்த்தை. கடவுள் தன்னுடைய அன்பிலே தூயவர், தன்னுடைய தட இரக்கத்திலே தூயவர்.
அவர் எந்த விதமான கலப்பும் இல்லாமல், எந்த விதமான இரட்டை மனமும் இல்லாமல், இரட்டை நிலைப்பாடு இல்லாமல் ஒரே நிலையில் இருக்கின்றாரே, அந்த ஒற்றை நிலைதான், அந்த உறவு நிலைதான் கடவுளுடைய தூய்மை என்று சொல்லப்படுகின்றது. ஐந்தாம் வசனத்திலே அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் அவருடைய தூய்மை, அதுதான் அவருடைய மேன்மை, அதுதான் அவருடைய புனிதம். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு என்று ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது. தொடர்ந்து நாம் இன்றைய இந்த திருப்பாடல் முப்பதினுடைய பத்தாவது வசனத்தை நம்முடைய தியான சிந்தனைக்காய் எடுத்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே எனக்கு செவிசாயும், என் மீது இறங்கும், ஆண்டவரே எனக்கு துணையாயிரும் என்ற இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே எனக்கு செவி சாயும். செவி சாய்த்தல் என்பது கடவுள் நம்முடைய நிலைக்கு இறங்கி வருவதை எடுத்துச் சொல்லுகிறது. இருக்கக்கூடிய இடத்திலிருந்து காதுகளை திருப்புவதல்ல, நாம் அழுகிற போது நம் அருகிலே வந்து நம்முடைய கூக்குரலை அவர் கேட்கின்றார். நம்முடைய அழுகையை அறிந்து அவர் நம்மை தட்டி கொடுக்கின்றார், தட்டி எழுப்புகின்றார், நம்மை தூக்கி விடுகின்றார். என் மீது இறங்கும் ஆண்டவரே எனக்கு துணையாயிரும் என்று சொல்லி இந்த திருப்பாடலினுடைய பத்தாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்திலே ஆண்டவரே நமக்கு துணை, ஆண்டவரே நமக்கு ஆதரவு, ஆண்டவரே நமக்கு புகலிடம். எதை எதையோ நம்புகின்றோம், யார் யாரையோ நம்புகின்றோம், தனித்து விடப்படுகின்றோம், திக்கற்ற நிலையில நாம் தள்ளப்படுகின்றோம். ஆனால் இறைவார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே என் மீது இறங்கும், ஆண்டவரே எனக்கு துணையாயிரும் என்று சொல்லி கடவுளை கூப்பிட இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே நீர் என் புலம்பலை களி நடனமாய் மாற்றிவிட்டீர். ஒரு பக்கம் புலம்பல் என்ற வார்த்தை, இன்னொரு பக்கம் களி நடனம். இந்த புலம்பல் என்பது நம்முடைய வாழ்வினுடைய துயரங்களுக்கு அடையாளம், நம் வாழ்வினுடைய அங்கலாய்ப்புகளுக்கு அடையாளம், நம் வாழ்வினுடைய சோகங்களுக்கு அடையாளம், நம் வாழ்வினுடைய வீழ்ச்சிக்கு அடையாளம். களி நடனம் ஆசீர்வாதத்தின் அடையாளம், ஆண்டவர் நம்மோடு இருப்பதன் அடையாளம், ஆண்டவர் நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து நமக்கு புது வாழ்வு தருவதன் அடையாளம். பன்னிரெண்டாம் வசனம் இன்றைய திருப்பாடல் முப்பதினுடைய பதிலுரை பாடலினுடைய இறுதியான வசனமாய் நமக்கு தரப்படுகின்றது. அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், என் கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். இந்த பாடல் ஒரு நன்றி பாடல், நன்றி செலுத்தும் பாடல் என்று நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டேன் அல்லவா? இணை தலைப்பிலே ஒரு புகழ் பாடல் என்று இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? இந்த பனிரெண்டாவது வசனம் அதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. என் கடவுளாகிய ஆண்டவரே நான் உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். இந்த பனிரெண்டாம் வசனம் தான் இந்த திருப்பாடலுக்கான இறுதியான வசனமும் கூட. அந்த வசனத்தை நாம் முழுமையாய் வாசிப்போம். என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும், மௌனமாயிராது. என் கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே என்னுடைய உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும், மௌனமாயிராது என்று இறைவார்த்தை இங்கே சொல்லுகிறது. எப்பொழுது மௌனம் காக்கின்றோம்?
நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுது முடங்கி போகிறோமோ அதற்கு மேல் நாம் யாரை போய் தேட முடியும்? நாம் எங்கே ஆறுதல் அடைய முடியும்? அமைதியாகி விடுகின்றோம். ஆனால் இங்கே நாம் கடவுளுடைய மீட்புச் செயலை கண்டும், கடவுளுடைய பேரிரக்கத்தினுடைய செயல்களை கண்டும் நாம் அமைதி கொள்ள முடியாது. நாம் அமைதியாயிருக்க முடியாது. ஏனென்றால் அந்த கடவுள் நம்மை காக்கும் கடவுள், நம்முடைய புலம்பலை களிநடனமாய் மாற்றும் கடவுள், அவர் நம் மீது இறங்கும் கடவுள், நமக்கு துணையாய் வரும் கடவுள், மாலையில் அழுதால் காலையில் ஆர்ப்பரிப்பு தரும் கடவுள், நம்மீது பேரிரக்கமும் பேரன்பும் கொண்ட கடவுள். எனவேதான் இந்த திருப்பாடல் இப்படியாய் முடிவு பெறுகின்றது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு நான் என்றென்றும் நன்றி செலுத்துவேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது நம்முடைய கடமை. அதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற போது அதனால் ஆண்டவர் புகழப்படுகிறார், போற்றப்படுகிறார், உயர்த்தப்படுகிறார் என்பதை விட நம்முடைய வாழ்வு உயர்த்தப்படுகிறது. ஆண்டவரை போற்றுகின்ற பொழுது வெறும் வாயால் போற்றக்கூடாது. நம்முடைய எண்ணங்கள் ஆண்டவரை நோக்கி உயர வேண்டும். நம்முடைய இதயம் ஆண்டவரை நோக்கி உயர வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் ஆண்டவரை நோக்கி உயர வேண்டும். நம்முடைய நல் எழுச்சிகளும் நம்முடைய நல் வாழ்வுக்கான திட்டங்களும் ஆண்டவருக்கு உரியதாய் மாற வேண்டும். அதுதான் உண்மையான புகழ்ச்சி, அதுதான் உண்மையான போற்றுதல். இவை அனைத்தையும் உணர்ந்தவர்களாகவும் இறைவனுடைய விருப்பத்தின்படியும் அவருடைய திட்டத்தின்படியும் வாழ்வோம் என்ற உறுதிப்பாட்டின் அடிப்படையிலும் இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து என்னை பதிலுரை பாடலின் பல்லவியைச் சேர்ந்து சொல்லுவோம். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆமென்.